அவன் ஒரு இளைஞன். அந்த இளைஞன் ஒரு அலுவலகத்தில் வேலை பார்த்து கொண்டிருந்தான். அப்பொழுது அந்த இளைஞனுக்கு அந்த இளைஞனுடைய முதலாளி ஒரு வேலை கொடுத்தார். அந்த வேலை செய்து முடிக்க 10 நாட்கள் கால அவகாசங்களும் கொடுத்தார். அந்த இளைஞனும் அந்த வேலையை ஏற்றுக்கொண்டு தான் வேலை செய்வதாக ஒப்புக்கொண்டார். அதன் பிறகு அவனுக்கு 10 நாட்கள் காலம் இருந்தது. இருப்பினும் அவன் அந்த வேலையை செய்யாமல் காலத்தை தாழ்த்தி கொண்டே போனான். நாளை வரட்டும், நாளை வரட்டும் என அவன் காத்து கொண்டே இருந்தான். திடீரென 10வது நாளும் வந்தது. ஆனால் அன்று அவனால் அந்த வேலையை செய்து முடிக்க முடியவில்லை. அந்த வேலையில் பாதி தான் செய்திருந்தான். அதற்கு காரணம் அவன் காலத்தை சரியாக பயன்படுத்தாததுதான் காரணம். அந்த வேலையை அந்த இளைஞன் செய்து முடிக்காத காரணத்தினால் அவனுடைய முதலாளி அந்த இளைஞனை வேலையை விட்டு நிறுத்திவிட்டார். இது போலத்தான் இன்று நாமும் நமக்கு கிடைத்திருக்கக்கூடிய வாய்ப்பை சரியாக பயன்படுத்திக் கொள்ளாமல் நாளை நாளை என்று தள்ளி போட்டுக்கொண்டே இருப்போம். நீ நேரத்தை வீணடிக்கும் பொழுது கடிகாரத்தை பார். ஓடுவது முள் அல்ல, உன்னுடைய வாழ்க்கை. நாம் எப்பொழுதும் நேரத்தை வீணடிக்க கூடாது. வாழ்வில் எதை வேண்டுமென்றாலும் மீட்டுவிடலாம். ஆனால் கடந்த காலத்தையும் கடந்து முடிந்த நேரத்தையும் ஒருபோதும் நம்மால் மீட்ட இயலாது. வெற்றி என்பது உன்னை உலகத்திற்கு அறிமுகம் செய்வது. தோல்வி என்பது உன்னை உனக்கே அறிமுகம் செய்வது. ஆகையால் காலம் எப்பொழுதும் உன் கையில் தான் இருக்கும். அந்த காலத்தை நீ சரியாக பயன்படுத்திக்கொள்.